ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினர் Dr kantharaj அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார். சார், மாதம்பட்டி ரங்கராஜன் அப்படிங்கிற ஒரு சமையல் கலை நிபுணர். அவர் சில திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்கிறார். 1-2 திரைப்படங்கள் நடித்தார். அவர் வந்து முதல் மனைவி இருக்கும்போதே வந்து இப்போது இன்னொரு ஒருத்தங்களை வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாரு. ஜாய் கிறிஸ்டா அப்படிங்கிறவங்க. அவர் ஒரு தனியார் சேனலில் ஒரு சமையல் கலை சார்ந்து ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து ஆடை வடிவமைப்பாளராக இருந்த ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாரு. முதல் மனைவியை டைவர்ஸும் பண்ணலை. இதை எப்படி பார்க்குறது சார்? சமூகத்தினுடைய பிரச்சனையாக பார்க்குறதா, இல்லைன்னா இந்த மாதிரி பிரபலமாக இருக்கிறவங்களுடைய சிக்கல்னு பார்க்குறதா சார்?
அது பிரபலமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து மெனக்கட்டு இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக பூலோகத்தையே அதிர வச்ச செய்தியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதம்பட்டி ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது.
இல்லை சார், அவர் தான் இப்போ எல்லா பிரபலங்களுக்கும் சமையல்.
ஆக மீடியாவுக்கு செய்திகள் இல்லை.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தினம் 130 கோடி பேர் இருக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்காதுன்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ம்
ரெண்டாம் கல்யாணம் யாருமே பண்ணிக்கலையா? கள்ளக்காதல் யாருமே பண்ணலையா? கள்ளக்காதல்ங்கிறது ஒண்ணு, இது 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 ஒண்ணு கேள்விப்படாத ஒரு விஷயமா? மாதம்பட்டி யாரு என்ன பேர் சொன்னீங்க?
மாதம்பட்டி ரங்கராஜன்.
அந்த அவர் தான் முதல் ஆள். அதுல புரியலையே எனக்கு. அந்த காலத்துல இருந்து இருக்குதுங்க.
இல்லை, முன்னாலே இந்த மாதிரியான இஷ்யூ எல்லாம் இருக்காது.
கிருஷ்ணன் ராதா கிருஷ்ணன் சொல்றீங்களே, அந்த ராதை இன்னொருத்தருடைய மனைவி தெரியுமில்ல?
ம். அது இதிகாசம் தானே சார், இது நிஜ வாழ்க்கையில.
அது என்ன இதிகாசம்? உங்க கடவுளுங்க.
ம்
அந்த கடவுளை இன்னொருத்த கொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. போய் பாருங்க, ரிஷிகேஷ்ல இந்து சமய சனாதன சமய கடவுள்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. ராதாவும் கிருஷ்ணனும் ஆடிட்டு இருக்கிறது அவருடைய கணவன் வந்து கதவுக்கு பின்னாடி இருந்து பார்த்து கோபமா இருக்கிற சிலை வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அந்த அந்த எல்லாம் பண்ணிவிட்டீங்க, ராதா கிருஷ்ணங்கிறீங்க. புருஷன் பேரை சொல்ல மாட்டீங்க, கள்ளக்காதலோட சேர்த்து பேசுறீங்க.
ம் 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 ம்.
இப்படி இருக்கிற ஊர்ல வந்து இது என்னமோ இது யாரும் இந்த மாதம்பட்டியாளர் பட்டு பெரிய இஷ்யூ எடுத்துட்டு போறீங்க.
ரங்கராஜ்.
பிரபலமா இருக்கவங்க பின்னாடி வரத்தான் செய்வாங்க. யாரை வந்து இது பண்ணுவீங்க? இப்ப என்ன மாதிரி வறண்டு போன ஆளுங்கள்லாம் இருக்கிறோம், கிடைக்கல.
ம்
கிடைச்சிருந்தா நானும் தான் சேர்த்துக்கிட்டு இருப்பேன், உங்களுக்கு கிடைச்சது நீங்களும் தான் சேர்த்துக்கிட்டு இருப்பீங்க. கிடைக்கலங்கிறத நம்மள யோக்கியமா இருக்கிறதுக்கு, ஆம்பளை யோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் செக்ஸாலஜிஸ்ட்.
ம்
கிடைக்காதவன் கிடைச்சவன், கிடைச்சவன் ஜாலியா போயிடுறான், கிடைக்காதவன் என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான்.
ம் ம்
இது அவனுக்கு கிடைச்சது ஜாலியா போயிட்டு இருக்காது. இதை பார்த்து நம்ம வைத்தறிச்சல் பட்டுக்கிறதுல என்ன?
ம் ம்.
இது என்ன பெரிய சமூகத்தை
இல்லை, இது மாதிரி திரைப்பட உலகத்தில் இதே மாதிரியான சிக்கல்கள் முன்னாலே நிறைய.
எவ்வளவோ இருக்குதுங்க. இன்னைக்கு நேத்தா நடக்குது, இன்னைக்கு நேத்தா நடக்குது.
ம்
திரைப்பட உலகம்னு இல்லை, கலை உலகம்னு ஒண்ணு இருந்த காலத்துல வந்து அது எல்லாமே இருக்குது.
ம்
எந்த ராஜா வந்து ஒரு பொண்டாட்டியோட இருந்தா?
ம் ம்.
கண்ணகி கோவலன் கதை என்ன? மாதவி யாரு?
திரௌபதிக்கு என்னன்னே புரியலையே. 5 புருஷன் இருந்தும் 6வதா கர்நாடகா காதலிச்சேன்றாங்களா, அது என்னத்தை கொண்டு போய் சேர்த்துவீங்க?
ம்.
இதுல சேர்த்துவீங்க? இதெல்லாம் வந்து இதெல்லாம் எல்லா காலத்திலுமே உள்ள விவகாரங்க.
ம். ம்.
இது யாரோ ஒருத்தர் இதுல என்ன புரியுதுன்னா உங்களுக்கு செய்திகள் இல்லை, எதையாவது வச்சு செய்தி போட்டு சென்சேஷன் கிளப்பி பொழப்பு நடத்தலாம்ன்றீங்க.
ம்.
அதுதான் உங்களுடைய வறட்சியை காட்டுது. இந்த மாதிரி எங்கேயோ அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கிற விஷயங்களை வச்சுக்கிட்டு இது பண்றீங்க.
ம்.
அவர் அந்த ஆள் பிரபலமா இருக்கிறாருன்னு தெரியுது நீங்க சொன்னதுல இருந்து.
ம்.
எனக்கு அவர் யாருன்னு இந்த நிமிஷம் வரலும் அவர் யாருன்னு தெரியல.
சரி, சரி, சரி.
மாதம்பட்டி ரங்கராஜ் ஏங்க தெரியுங்க? 50 இப்ப இங்க காந்தி நகர்ல 4 ஊர் தள்ளி போனீங்கன்னா அங்க கூட அது நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அவர் பிரபலம் இல்லை, அவ்வளவுதான்.
ம். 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 இல்ல இது ஒரு இந்த சமூக ஊடகங்கள் வந்ததுனால இருக்கக்கூடிய மாற்றம்னு பாக்குறீங்களா?
ஆமா, உங்களுக்கு இருக்கிற வறட்சியினால எதை வேணாலும் செய்தி ஆக்குறதுனால வந்த வேணாதான்.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் ஒரு பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி, 3 பொண்டாட்டி கட்டிக்கிட்டவங்க இருந்தாங்க. குழந்தை இல்லைங்கிற காரணத்தை காட்டி 3 4 பொண்டாட்டிகளை கட்டிக்கிட்டவங்க இருக்காங்க.
ம். ம். ஆனா இது முதல் மனைவி இருக்கும்போதே வந்து ம்.
இருக்கும் போதே அப்பவே என்ன சொல்லுவாங்கன்னா, தீர்க்க முடியாத வியாதி, தொத்து வியாதிகள்லாம் இருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு சட்டத்தை வச்சாங்க.
ம். ஆ.
ஆங்கிலேயர்கள் வந்து தாங்க இருதார மனைத்தடத்தை சட்டமே வந்தது. 2 தாரம் வச்சுக்க கூடாது ஒருத்தன் அப்படிங்கிற சட்டமே ஆங்கிலேயர்கள் தான் கொடுத்தது.
ம். ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் 5 பொண்டாட்டி 6 பொண்டாட்டி வச்சுக்கிறது சர்வசாதாரணம்.
ம். ம்.
அது போக ஒரு ஒப்பாட்டி வச்சுக்கிட்டாங்க.
ஆ.
அப்பதான் ஊர்ல பெரிய மனுஷன் சொல்லுவாங்க, இந்த ஊரு இந்த ஊரை சேர்ந்த ஒப்பாட்டி அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமில்ல, அவர் ஒப்பாட்டி அந்த ஊரை சேர்ந்தவங்க, அந்த ஊரை வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, அவ அவ்வளவு பெரிய இடத்துல பிடிச்சிருக்காரா.
<laughs> ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து காலாகாலமா இருக்குது.
இல்ல இது
வள்ளுவர் எழுதுறாருங்க, பிறன்மனை நோக்கா பேராண்மையாளர் எழுதுறாரு. என்ன அர்த்தம்? அவர் காலத்திலேயே அடுத்தவன் பொண்டாட்டி பார்த்திருக்கான்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்புறம் என்னமோ மாதம்பட்டி ரங்கராஜ மாத்திரம் முடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதுல என்ன இருக்குது? இப்போ
இல்ல அன்னைக்கும் இது மாதிரியான பிரபலங்களுக்கு வந்து எந்த மாதிரியான சிக்கல் நடிகர்கள்?
ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவர் அபிஷியல் மனைவி யாருடைய மனைவியா இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தையா இருந்தது.
ம். ம். ஓ.
அவருக்கு இருக்கு இப்ப 80 85 வயசு.
ம். ம்.
அதெல்லாம் அக்செப்ட் பண்ணலையா நீங்க?
ம். ம்.
அவரை பத்தி ஏதாவது எழுதுனீங்களா? இதுக்கு மேல போனாக்க நான் அடிக்கிறது.
<laughs>
இதெல்லாம் எப்பவுமே இருக்கிற விஷயம்.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்க பேசுறதுல அர்த்தம். எல்லா பெரிய மனுஷனுக்கும் மத்தியிலும் ஒரு அவனுக்கு தெரியாம இன்னொரு இருக்கு. மோனிகா லெவின்ஸ்கின்னு ஒருத்தி இருந்தாங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு அவர் கீப்பா இருந்தார்.
ம். ம்.
அவ வந்து உள்ளாடையெல்லாம் தெரியுற மாதிரி போசெல்லாம் கொடுத்தார்.
ம். ம்.
அதுலதான் அவருக்கு பதவி போச்சு. அது கிளின்டனும் யாருக்கு கிளின்டன் கிளின்டனுக்கு அந்த பதவி இருந்துச்சு.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா. ம்.
அவர் மேல மோனிகா லெவின்ஸ்கி வச்சு பல கதைகள் உருவாச்சு.
ம். ம்.
அமெரிக்கா இதுக்கு வந்து செக்ஸ் சுதந்திரம் உள்ள நாடு, அங்கேயே இந்த கதையெல்லாம்.
ம். ம். ம்.
அது மாதிரி ஹிட்லர் வந்து கல்யாணமே பண்ணிக்கலன்னாங்க.
ம்.
ஈவா பிரன்னுங்கிற ஒரு பொண்ணோட அவன் தொடர்புல இருந்தான்.
ஓ!
சாகும்போது அவ ஈவா பிரனுக்கு வந்து விஷம் கொடுத்து செத்து போயிடுறான்.
ம். ம்.
ஹிட்லர் பாடி இன்னைக்கு வந்து கிடைக்குது.
ம். ம்.
இறந்தானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது.
ம்.
முசோலினி கொல்லப்பட்டார்.
ம்.
நடுத்தெருவுல கட்டி தொங்க விட்டு அவன் சுட்டு கொண்டு தொங்க விட்டு போற வர்றவங்கள துப்பாக்கி சுட்டான்.
ஓ! ம். ம்.
சர்வாதிகாரிகள் முடிவு அந்த மாதிரி.
ம்.
முசோலினிக்கு அது ஏற்பட்டுச்சு. மன்னருங்கிற காரணத்தினால அந்த ஜப்பான் மன்னரை வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்க அந்த மக்கள்.
ம். ம்.
அதே சமயத்துல ஹிட்லர் எங்க போனான்னு தெரியல.
ம்.
ஈவா பிரனுக்கு வந்து கல்யாண யுத்தத்துல வந்து படுதோல்வி அடைகிறான். தோல்வி அடைஞ்சு நேச படைகள் உள்ள நுழைஞ்சிருச்சு.
ம்.
பெர்லினுக்குள்ள நுழையும் போது அவன் எங்க போனான்? அப்ப வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்ட போதுதான் ஜெர்மானிய மக்களுக்கு சந்தேகம் வந்து ஹிட்லருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ம். ஓ!
அதுக்கப்புறம் அவன் எங்க போனான்னு தெரியாது. இன்னைக்கு வந்து அவன் ஹிட்லர் பாட்டி நமக்கு கிடைச்சு.
ம்.
இதெல்லாம் எல்லா காலத்திலுமே உள்ளதுங்க, எல்லா காலத்திலுமே உள்ளது.
ம். ம்.
அதனால இதெல்லாம் வந்து மனிதன்ற ஒரு இனம் வந்த போதே ஒரு ஒப்பாட்டிங்கிற சிஸ்டமும் கள்ளக்காதலுங்கிற சிஸ்டமும் வந்து அதுக்கான கொலைகள்ங்கிறதெல்லாம் வழக்கமா.
இல்ல அத சிஸ்டம்னு சொல்றீங்க அப்படின்னு.
ஆமா, அது இருக்குது, அது எல்லா காலத்திலுமே இருக்குது.
ஆமா. ம். ம். ஆனா அது ஒரு சட்டத்துக்கு புறம்பானது தான்.
சட்டத்துக்கு புறம்பானதுதான் இருந்தாலும் அதுக்கு வந்து இருதார மனத்தடை சட்டம் வெள்ளக்கார போடும்.
ம்.
அதுலயும் என்ன ப்ரொவிஷன் கொடுத்தாங்கன்னா, முதல் மனைவிக்கு தாங்க முடியாத வியாதி ஏதோ இருக்குது, தீர்க்க முடியாத வியாதி இருந்ததுன்னா அதை காட்டி இன்னொன்று கல்யாணம் பண்ணிக்கலாம், அவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி வாரிசு பண்ணுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆண்களுக்கு அந்த சுதந்திரத்தை,
ம். ம். ம்.
பெண்களுக்கு அதை கொடுக்கல, ஆண்களுக்கு மாத்திரம். அதை காரணம் காட்டி பல பேர் என் மாதிரி டாக்டர்ஸ் அதை வச்சுட்டு நாங்க எவ்வளவு பொழப்பு நடத்துறது தெரியுமில்ல. எங்க சீரியஸா அதை வச்சுட்டு என் பொண்டாட்டி எப்படியா டைவர்ஸ் பண்ணு, அவளுக்கு அன்னைக்கு வந்து டிபி காசநோய் இருந்ததுன்னா டைவர்ஸ் பண்ணு,
ம். அப்படி நிறைய சர்டிபிகேட் கொடுத்துருக்கீங்களா?
சர்டிஃபிகேட் கொடுத்து பிழைக்கலாம். என்னுடைய டிபார்ட்மெண்ட் பால்வினை நோய் இருக்குதுங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுன்னா கோர்ட்டை கொண்டு உடனே டைவர்ஸ் கொடுத்துருவேன்.
ஆ. ஆ.
வாதமே தேவையில்லை, அந்த சர்டிஃபிகேட் காட்டினா போதும் டைவர்ஸ்.
ஓகே.
இதெல்லாம் இன்னைக்கு இருந்த ரூல்.
ம். ம்.
நீ இதெல்லாம் கிடையாது, எடுத்துட்டாங்க.